இந்தியாவின் முதுகெலும்பு அப்படின்னு அழைக்கப்படுறவங்க விவசாயிகளும் விவசாயமும் தான். சமூக காலங்களில் இவங்களை சோசியல் மீடியாக்களில் நல்ல மரியாதையோட மதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நிஜ வாழ்க்கையில் இதே விவசாயிகளுக்கு உரிய மரியாதை கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்படி ஒரு சம்பவம் தான் இங்கே ஒரு விவசாயிக்கு ஹோட்டலில் நடந்திருக்கு. கடைசியில் அந்த விவசாயி செய்த செயல் அங்கிருந்த எல்லோரையுமே ஆச்சரியப்பட வச்சிருக்கு. அதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் வசிக்கிறவர் தான் விவசாயி கிருஷ்ணன். 60 வயசாகும் இவருக்கு 20 ஏக்கர் நிலத்துல பயிர் செய்து ஒரு நல்ல நிலையில இருக்கும் விவசாயியா இவர் இருக்காரு. அந்த ஊர்லயே ரொம்பவும் மதிக்கத்தக்க ஒரு நபரா இவர் வாழ்ந்துகிட்டு வராரு. இவருடைய மகளான பவானி அப்படிங்கிறவங்க விசாகப்பட்டினத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிருக்காங்க. மகளை பார்க்க ஒரு விசாகப்பட்டினத்துல இருக்கிற நகரத்துக்கு போயிருக்காரு விவசாயி. லுங்கி மற்றும் ஒரு முழுக்கை வெள்ளை பனியனோட பஸ் ஏறி இருக்காரு. பஸ்ஸை விட்டு இறங்குனதுக்கு அப்புறம் அந்த விவசாயிக்கு பஸ் எடுத்ததுனால பக்கத்துல இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட போயிருக்காரு. இவர் உள்ள போகும்போதே ஆரம்பத்திலேயே ரெஸ்டாரண்ட் வாட்ச்மேன் இவரை ஒரு மார்க்கமா பார்த்திருக்காரு. இதனால இந்த விவசாயி ரொம்பவே சங்கடப்பட்டிருக்காரு. உள்ள போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் ஒரு வெயிட்டர் இவரை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த ஹோட்டலுடைய மேனேஜர் கிட்ட இந்த ஹோட்டலுக்கு ஒரு வயசான முதியவர் லுங்கியோட வந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேனேஜர் நேரடியா வந்து என்ன வேணும்ன்ட்டு கிருஷ்ணன் கிட்ட கேட்டிருக்காரு. அவர் கேட்டது எதையுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஹோட்டல் மேனேஜர் வேற ஹோட்டலுக்கு போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம போட்டிருக்க இந்த ட்ரெஸ்ஸால தான் இப்படி பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணன் ஹோட்டல் ஓனர்கிட்ட பேசும்பொழுது, நான் போக மாட்டேன், உங்களுக்கு தேவை பணம் தானே அப்படின்னு சொல்லி அவர் பாக்கெட்ல இருந்த 15 2000 ரூபாய் நோட்டுகளை எடுத்து தன்னுடைய தலைப்பாக்கு கீழே சொருகி வச்சுக்கிட்டு நான் சொல்றத கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடைசியில அந்த இடத்துல சாப்பிட்டுட்டு அந்த வெயிட்டருக்கு 2000 ரூபாய் டிப்ஸ் கொடுத்துட்டு யாரையும் குறைவா மதிப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. விவசாயிகள் தான் நம்ம எல்லோருக்குமே சாப்பாடு போடுறாங்க. அதனால அவங்கள மரியாதையோடு நடத்த வேண்டியது நம் எல்லோருடைய கடமை. இந்த செய்தி இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வேகமா பரவிட்டு வருது. இந்த விவசாயி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.